தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் தனது கட்சியை தொடங்கி ஓராண்டுக்கு மேலான நிலையில் அவர் இன்னும் மக்களை சந்திக்கவில்லை என்ற குற்றச்சாட்டு தொடர்ந்து முன்வைக்கப்பட்டு வந்தது. ஏற்கனவே கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் விக்கிரவாண்டி வி சாலையில் தனது முதல் மாநில மாநாட்டை மிகவும் பிரம்மாண்டமாக நடத்தி முடித்தார். இந்த மாநாட்டில் தனது கொள்கை தலைவர்களை அறிவித்து தமது கட்சியின் அரசியல் எதிரியாக திமுகவையும் கொள்கை எதிரியாக பாஜகவையும் அறிவித்தார். இதனையடுத்து கோவையில் மாநில அளவில் பூத் கமிட்டி மாநாட்டை அமைத்து தமிழகம் முழுவதும் பூத் கமிட்டி பணிகளை நிர்வாகிகள் வலுப்படுத்த வேண்டும் என தெரிவித்திருந்தார். இதன் தொடர்ச்சியாக மதுரையில் இரண்டாவது மாநில மாநாடு நடத்தப்படும் என அறிவித்தார். கடந்த ஆகஸ்ட் இருபத்தி ஓராம் தேதி நடைபெற்ற இந்த மாநாட்டில் ஆளும் கட்சியான திமுகவையும் பாஜகவையும் கடுமையாக விமர்சித்தார். இருந்தும் இவரது பேச்சுக்கள் மிகவும் மேம்போக்காக உள்ளது என்றும் அரசியலை தீவிரமாக பேசுவதில்லை என்றும் குற்றச்சாட்டுகள் இருந்தது. இந்த நிலையில்தான் மாநிலத்தில் உள்ள அனைத்து மாவட்டங்களிலும் தான் சுற்றுப்பயணம் மேற்கொள்ளப் போவதாக அறிவித்தார். திருச்சியில் இன்று தொடங்கி அனைத்து சனிக்கிழமைகளும் தமிழகம் முழுவதும் உள்ள அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் சுற்றுப்பயணம் மேற்கொள்ளப் போவதாக அறிவிப்பு வெளியானது. அவர் சுற்றுப்பயணத்தில் என்ன பேசப் போகிறார் என அவரது ரசிகர்களும் தவெக தொண்டர்களும் ஆர்வமாக காத்து கிடக்கும் நிலையில் அவரை காண அதிகாலை முதலே கூட்டம் கூடியது. நேற்று இரவு முதலே பலரும் விஜயை காண திருச்சிக்கு வந்த நிலையில் அவர் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள திட்டமிட்ட சாலை முழுவதுமே மக்கள் படை சூழ காணப்பட்டது. இந்த நிலையில் அவர் திருச்சிக்கு தனி விமானம் மூலம் வந்திறங்கினார். அவரை காண பலரும் முந்தியடித்துக் கொண்டு முன்னே சென்றனர். எங்கு பார்த்தாலும் கூட்டம் கூடி குறிக்கப்பட்ட நேரத்தை கடந்தும் விஜய் பரப்புரையை தொடங்க காலதாமதமானது. அந்த கூட்டத்தில் இருந்த ஒரு பெண்மணி மயங்கி விழுந்ததும் அங்கு சற்று சலசலப்பை ஏற்படுத்தியது. இந்த நிலையிலும் விஜய் அங்கு என்ன பேசப் போகிறார் என்று ரசிகர்களும் அவரது தொண்டர்களும் ஆர்வமாக காத்து கிடந்துள்ளார்கள்.
கொஞ்சம் காத்தோட விடுங்கப்பா.
உட்கார வைங்கப்பா, ஃபர்ஸ்ட் கொஞ்ச நேரம் உட்கார வைங்கப்பா.
பா, வேணா உட்கார வச்சு கூட்டு போப்பா.